இந்துக்களில் வந்து கல்யாணம் திருமணம் பண்ணும்போது நார்மலாக பண்ணுறாங்க. முஸ்லீமில் பண்ணும்போது ஏன் மூஞ்ச மூடி அந்த.
மூஞ்சி முகத்தை மறைச்சிட்டு இருக்கிறான். சரி, சகோதரியுடைய ஒரு கேள்வி. இன்றைக்கு இந்துக்களுடைய திருமணத்திற்கு போறோம். இந்துக்களுடைய திருமணத்துக்கு போகும் பொழுது இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணுன்னு தெரிகிற அளவுக்கு வெளிப்படையாக அவங்க என்ன செய்வாங்க, உட்கார வச்சிருப்பாங்க. இன்னும் அங்க நிறைய காரியங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இஸ்லாமிய கல்யாணத்துல போகும் பொழுது மாப்பிள்ளையும் எங்களால கண்டுபிடிக்க முடியல. சில ஆனா இன்னைக்கு சில ஆட்கள் அதையும் மீறிக்கிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளையும் எங்களால கண்டுபிடிக்க முடியல, இருக்கிற சபையில யாருதான் மணப்பெண்ணுன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. இதுல எதுவும் காரணம் இருக்குதா என்று கேட்கிறாங்க. இதுல வெளிப்படையாக திருமணத்தை அடிப்படையாக வச்சு எந்த ஒரு காரணமும் கிடையாது. இன்னைக்கு அந்த மாலை போடுறது, அதே மாதிரி அந்த மாப்பிள்ளையும் பெண்ணையும் தனியா பிரிச்சு காட்டுறது, எல்லா மக்களும் அவங்கள பார்க்கிற விதத்துல செய்யறது, இந்த மாதிரியான சில காரியங்கள் முஸ்லிம்கள் வட்டத்திற்குள்ள இருக்குது. இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்கள் சில நேரங்கள் எந்த அளவுக்கு கூடுதலா இருக்கும், பாலும் பழம் கொடுக்கறதுன்னு சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அதுல மாப்பிள்ளையை எடக்கு பண்றது, பெண்ணை மணப்பெண்ணை எடக்கு பண்றது, மூணு தடவை அந்த பாலும் பழத்தை கொடுப்பாங்க. அதுல கொடுக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, திடீர்னு அவங்கள ஏமாத்துவாங்க. ஏமாத்தி கூடி இருக்கிற ஆட்கள் எல்லாம் சிரிப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான காரியங்கள் சில முஸ்லிம்கள்ட்ட இருக்குது. இந்த மாதிரி செய்யலாமா என்றால் இந்த மாதிரி செய்ய சொல்லி மார்க்க எதையுமே சொல்லல. அப்ப அங்க உள்ள விஷயம் என்ன, அங்க கல்யாணம் முடிக்கக்கூடிய மணப்பெண் மணமகன் ரெண்டு பேருமே அங்க வர்றாங்க. ரெண்டு பேர் வரும்பொழுது Islam என்ன சொல்லுதுன்னா, வரக்கூடிய எல்லா ஆண்களுமே அந்த மணப்பெண்ணை பார்க்கணும் என்று Islam சொல்லுதானா? அப்படி சொல்லல. அதே மாதிரி வந்திருக்கிற எல்லா பெண்களுமே அந்த மணமகனை பார்க்கணும் அப்படி Islam சொல்லுதானா? அப்படி சொல்லல. இன்னும் சொல்ல போனா இப்படி மணப்பெண்ணை எல்லா ஆட்களும் பார்க்கிற விதம் அப்படி செய்யலாமா? அப்படி செய்வது அது வந்து ஒரு நாகரிகமாக இருக்காது. இதை உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்த சில விஷயங்கள் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவோம். இன்றைக்கு சில ஆட்கள் கல்யாணத்தை அடிப்படையை வச்சு முஸ்லிம்கள்ல பார்க்க முடியாது, மற்ற சமுதாயங்கள்ல பார்க்கலாம். கல்யாணத்தில் என்ன செய்வாங்கன்னா போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க, ஒட்டுறாங்கல்ல, பேனர் தெருமுக்குள்ள கூட ஒட்டுறாங்க. அப்படி தெருமுக்குள்ள ஒட்டும் பொழுது மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குன்னு ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு குரூப் இருக்கும். கிரிக்கெட் விளையாடுறவங்கன்னா அவங்க ஒரு குரூப் போட்டு என்ன செய்வாங்க, ஒரு பேனர் அடிச்சு ஒட்டுவாங்க. அவங்க போட்டோக்கள் தனியா இருக்கும். இதுல அந்த மணப்பெண் மணமகன் ரெண்டு பேருடைய போட்டோ போடுறாங்கல்ல, ரோட்ல போகக்கூடிய ஆண்களுடைய பார்வை எங்க இருக்குது? அதுல பல ஆண்கள் இருப்பாங்க. பல ஆண்கள்ல யார் அதுக்கு உரிமையான ஆட்கள் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் தன்னுடைய போட்டோவை பார்த்து ரசிச்சுக்குவாங்க. ஆஹ் நம்ம போட்டோ நல்லா இருக்குது, நம்ம முகம் சூப்பரா இருக்கு, ஸ்டைலா இருக்குது, ரசிச்சுக்குவாங்க. மத்த பெரும்பாலான ஆட்களை பார்த்தா மணமகனுடைய பேரை பார்க்க மாட்டாங்க, மணமகளுடைய பேரை பார்க்க மாட்டாங்க, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, எங்க கல்யாணம் நடக்குது அதை பார்க்க மாட்டாங்க. அவசர கோலமாக அவர்கள் பார்க்கக்கூடிய முதா வேலை அதுல இருக்கிற மணமகள் யாரு, அவங்க போட்டோ எப்படி இருக்குது, ஸ்டைலா இருக்காங்களா ஸ்டைலா இல்லையா என்று இதைத்தானே பாக்குறாங்க. இதை யார் அப்படி இல்லைன்னு மறுக்க முடியுமா? இன்னைக்கு இங்க குழுமி பல ஆட்கள் இங்க குழுமி இருக்கிறோம் இல்ல, இல்ல அப்படி இல்ல இல்லவே இல்லை என்று யாராலும் மறுக்க முடியுமானா? யாராலும் மறுக்க முடியாது, எல்லாம் ஒத்துக்கிடுறாங்க. அப்ப ஒருவனுக்கென்று நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை போடுறாங்க. புகைப்படம் போட்டதற்கு இன்றைக்கு மனிதனுடைய பார்வை எப்படி இருக்குது? சில நேரங்கள்ல தவறாக பார்க்கக்கூடிய விதத்துல இருக்குதா இல்லையா? அப்ப இது பொதுவா மனிதன் இப்படித்தான் இருப்பான். அடுத்த பெண்கள் என்று சொன்னால் சில ஆட்கள் மனிதர்களே வக்கு, அதுக்காக எல்லா ஆட்களையும் சொல்ல வரல, சில வக்கிர உணர்வு உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். அவங்க அந்த சபையில் இருக்கக்கூடிய அந்த பெண்களை கூட பிறந்த சகோதரியாக பார்க்க மாட்டாங்க, தனக்கு பிறந்த பிள்ளையாக பார்க்க மாட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளாக பார்க்க மாட்டாங்க. ஒரு அந்நிய பெண்ணை அவங்க அந்நிய பெண்ணா தான் பார்ப்பாங்க. அது எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும். முஸ்லிம்கள் சில ஆட்கள் மற்ற பெண்களை பார்ப்பாங்க, அதே மாதிரி மற்ற ஆட்கள் சில ஆட்கள் முஸ்லிம்கள் பெண்களை பார்ப்பாங்க. இதுல மதத்தின் அடிப்படையில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா மனிதனுடைய உணர்வு சில வேளை எப்படி இருக்குது, இன்றைக்குள்ள அந்த ஆபாச உலகம் நம்மளை இழுத்துட்டு போகிறது எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, போகக்கூடிய எல்லா பெண்களையுமே முழுக்க முழுக்க தவறாகவே பார்க்கிற அளவுக்கு சில ஆட்களை எல்லாம் உருவாக்கிட்டு போயிடுது. அப்ப இந்த மாதிரி ஒரு பேனர் ஒட்டினதுக்கு இவ்வளவு ரியாக்ஷன் வருதுன்னு சொன்னா, அந்த மணமகளை என்ன செய்வாங்க? மணமகள் உட்கார வைக்கிற சும்மா உட்கார வைப்பாங்களா? எந்த ஒரு அலங்காரமும் பண்ணாம இப்ப எப்படி ஒரு பெண்மணி வந்து உருக்குறாங்களோ அதே மாதிரி எங்க மேடையில உட்கார வைப்பாங்களா? மணப்பெண்ணிற்கென்று பல அலங்காரங்கள் இருக்கும். கருப்பா இருக்கிற பெண்களை கூட என்ன செஞ்சிருவாங்க, மணமகளை வந்து உட்கார்றாங்க, மேக்கப் முழுக்க முழுக்க வெள்ளை ஆக்கிருவாங்க, அல்லது சிகப்பு நிற பெண் ஆக்கி வச்சிருவாங்க. அப்ப அந்த அளவுக்கு மேக்கப்ப போட விட்டு, அவங்களுக்கு ஆடைகள்ல பல டிசைன்களை போட விட்டு, அவங்களுக்கு நிறைய நகையை போட விட்டு, மத்த நேரத்துல அந்த பெண் வெளியே சென்றாலும் அடுத்தவங்க பாக்குறாங்க. அப்ப சாதாரண நேரத்திலேயே பல ஆட்களுடைய பார்வைக்கு ஒரு பெண் உள்ளாகும் பொழுது, அதையே நிறைய அலங்காரத்தோடு ஒரு பெண்ணை உட்கார வைத்திருக்கும் பொழுது, அந்த பெண்ணை மேடையில உட்கார வச்சிருக்கிறப்ப எல்லா ஆட்களும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்தால் இது சரியாக இருக்குமா? அப்ப Islam அதனால தான் சொல்லுகிறது, பெண்கள் என்பவர்கள் இது மனிதனுடைய உடல் ரீதியில் இந்த வேறுபாடு இருக்குது. ஆண்களுக்கென்று உடல் தோற்றத்தில் வேறுபாடு இருக்குது, பெண்களுக்கென்று அந்த உடல் தோற்றத்தில் வேறுபாடு இருக்குது. அப்படி அந்த உடல் தோற்றத்தில் ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் அந்த ஒரு கவர்ச்சி வரணுங்கிறதுக்காக, அந்த திருமண அந்த தாம்பத்திய வாழ்க்கையில இன்பம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக படைத்த இறைவன் செய்து வைத்த அந்த ஏற்பாடு, அதை இன்றைக்கு திருமணத்தின் பேரில் அலங்காரம் செஞ்சு உட்கார வைக்கும் பொழுது அந்த பெண் தன்னுடைய முழு அலங்காரத்தையும் தன்னுடைய கணவன் பார்த்து ரசிக்கணும், தன்னுடைய கணவனை மகிழ்விக்கணும் என்பதற்காக மட்டும் இருக்கிறப்ப அந்த நிலை எப்ப மீறுது? இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய கல்யாணத்துல அந்த மணப்பெண் அலங்காரம் பண்ணி வச்சு அவங்கள மேடை மேல உட்கார வச்சோம்னு சொன்னால் எல்லா ஆட்களும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு வேலையை செய்யாதீங்க.
ஏன்னா ஒரு பெண்ணினுடைய முழு அழகும் அவங்களுடைய கணவன் தான் பார்த்து ரசிக்க வேண்டியது. அவங்களுடைய கணவனுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கணும். அப்படி இருந்தா தான் அவங்க வாழ்க்கை சரியாக இருக்கும். அப்படி இல்லாட்டா அது அவங்க வாழ்க்கையில வந்து சரியா இருக்காது. பல ஆட்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பொருளாக பெண்கள் இருந்துடக்கூடாது. இது கல்யாண சபை மட்டுமல்ல, வேற எங்க போனாலும் ஒரு பெண் வீட்டுல இருக்கும்போது எப்படியும் இருந்துக்கிடுங்க, எந்த மாதிரியான அலங்காரத்தோடு இருந்துக்கிடுங்க. எப்ப நம்ம வீட்டை விட்டு வெளியே போறோமோ, மத்த ஆட்களுடைய பார்வையில படக்கூடிய விதத்துல நம்ம எப்ப போறோமோ, அது ஒரு திருமண வீட்டிற்கு சென்றாலும் அல்லது வேற மருத்துவமனைக்கு செல்வதாக இருந்தாலும் அல்லது ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்வதாக இருந்தாலும், நம்ம வீட்டை விட்டு வெளியே அந்நியவருடைய பார்வைக்கு படக்கூடிய நேரத்துல நம்மளை நாமளே நீங்க அலங்கரிச்சுக்கிடாதீங்க. ஏன்னா இப்படி அலங்கரிக்கும் பொழுது பல ஆட்களுடைய பார்வை உங்களை பின்தொடரும். அதனால இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளும் வருது. அது இன்றைக்கு அந்த ஆடைகள் சம்பந்தமாக ஒரு தனி கேள்வி வந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம தனியாக சொல்லுவோம். Islam சொல்லக்கூடிய இந்த ஆடை முறை, அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லுதே, அது இன்றைக்கு மனித சமுதாயத்திற்கு நன்மையை பயக்கக்கூடியதா அல்லது அதுல எது கெடுதல் இருக்குதா என்பது தனி விஷயம். அப்ப Islam சொல்வது என்னன்னா, நீங்கள் எந்த ஒரு சபையில இருந்தாலும் பல ஆட்கள் இருக்கும் பொழுது மற்றவர்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி நீங்க இருந்துக்கிடாதீங்க என்று ஒரு பொதுவான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுனால தான் அந்த திருமண நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த மணப்பெண் அலங்கரிச்சு மணமகனோடு தனி அங்க உட்கார வைக்கிறது அந்த ஒரு வேலை இருக்காது. இருந்தாலும் அந்த பெண்கள் என்ன செஞ்சுக்குவாங்க, அவங்களுக்குள்ள தெரிஞ்சுக்கிடும். நீங்க இப்ப பெண்கள்லாம் அவங்க தனியா இருப்பாங்க, ஆண்கள் தனியா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள என்ன செஞ்சுக்குவாங்க, அந்த மாலை கூட போட மாட்டேங்கிறோமே, அதெல்லாம் எதுக்கு? இன்னைக்கு அந்த மாலை போடுறது நமக்கு என்ன வந்துச்சு? சரி, இப்படி அலங்காரம் இல்லாட்டாலும் மாலை போட்டாவது நான் தான் மாப்பிள்ளைன்னு ஒரு ஆண் தன்னை காட்டிக்கலாம், மாலை போட்டாவது நான் தான் பெண்ணுன்னு சொல்லி ஒரு ஆள் தன்னை காட்டிக்கிடலாம். சரி, மாலை போடுறது என்ன வந்துருச்சுன்னா அதுவும் தேவையற்ற செலவாகத்தான் இருக்குது. இன்னைக்கு அந்த மாலைக்காக எவ்வளவு செலவழிக்க வேண்டியிருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த மாலையில போடுறது தேவையற்ற செலவு மட்டுமல்ல, அதுல சில நேரங்கள்ல நம்பிக்கையே வேற மாதிரி இருக்குது. ஆரம்பத்துல சில முஸ்லிம்கள் இன்னைக்கு இன்னைக்கு அந்த நிலையை பார்க்க முடியல. ஆரம்பத்துல என்ன செய்வாங்கன்னா, கல்யாண நேரத்துல மாலை போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாலைய வீட்டுல என்ன செஞ்சிருவாங்க, நடு வீட்லயோ அல்லது ஏதோ ஒரு வீட்டுல மேல தொங்க வச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாச காலம் அந்த மாலையில உள்ள பூ ஃபுல்லா என்ன செஞ்சிரும், தானா அருந்து விழுகிற அளவுக்கு நடு வீட்டுல தொங்கிக்கிட்டு இருக்கும். எதுக்குங்க நடு வீட்டுல அப்படி மாட்டி வச்சிருக்கிறீங்க? சரி, கல்யாணம் முடிச்சு முடிஞ்ச கையோட தூக்கி தூர போட்டுடலாமே. ஆ, மாலையெல்லாம் கீழே போடக்கூடாது. அந்த மாலையில உள்ள பூ கீழே விழுந்து அதை ஒரு ஆள் மிதிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது அந்த பெண்ணுக்கு பெரிய பாதிப்பல்லவா, அந்த ஆணுக்கு பெரிய பாதிப்பல்லவா? அப்ப நம்பிக்கை எங்க போகுது? படைத்த இறைவன் தான் நம்ம எல்லாத்தையும் பாதுகாக்கணும். ஆனா கல்யாணத்துல போடப்பட்ட மாலை நம்மளை பாதுகாத்துரும். அப்ப நம்பிக்கையே வேற விதமா போகுது இல்ல. அப்ப இந்த மாதிரியான சில காரணங்கள் இருக்கிறதுனால அதனால தான் என்ன செய்வாங்க, அந்த மாலையை கீழே போட்டுற மாட்டாங்க, குப்பையில போட்டுற மாட்டாங்க.
எதுவும் பால் கிணறாக இருக்குதோ, எதுல மனுஷன் போய் இறங்க மாட்டான், மனுஷனுடைய காலடி எதுல படாதோ அந்த மாதிரி கிணத்துல போட்டு அந்த மாலையை போட்டுருங்க. அது ஆறு மாச காலம் ஆன பிறகு போடுங்க, எடுத்த உடனே போட்டுறாதீங்க. அந்த மாலை அருந்து விழுந்து ஏதாவது மிதிச்சிட்டாலும் அது கணவனுக்கு பாதிப்பு வந்துடும், மனைவிக்கு பாதிப்பு வந்துடும் என்று இந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்ப இந்த மாதிரியான தவறான நம்பிக்கை இருக்கிறதுனால அங்க மாப்பிள்ளை மாலை போட மாட்டேங்கிறாரு, பெண்ணு மாலை போட மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் ஆண்கள் விசாரிச்சு சபையில் அழகா சொல்லிடுவாங்க. எந்த மாப்பிள்ளையா அந்த இடத்துல மறுப்பாரா? இல்ல நான் மாப்பிள்ளை இல்லைன்னு மறுப்பாங்களா? அல்லது பெண்கள்ல இல்ல நான் மணப்பெண் இல்லைன்னு மறுப்பாங்க? மறுக்க மறுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியாட்ட நீங்க விசாரிச்சு தெரிஞ்சுக்கிடலாம். ஏன் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னா அடுத்தவங்க பார்த்து ரசிக்கிற மாதிரி வேண்டாம், அது வந்து நமக்கு சரி வராது. ஏன்னா மனுஷன்ல எல்லாரும் எல்லா நேரத்துல ஒரே மாதிரி இருப்பான்னு சொல்ல முடியாது. வக்கீர உணர்வுள்ள ஆட்கள் இருந்தால் அதனால அந்த பெண்களுக்கு தான் நிறைய பாதிப்பு. அவங்க வெளியே போகும் பொழுது பாலியல் ரீதியான சீண்டல்கள் வருவான். அப்ப இந்த மாதிரி இருக்கிறதுனால அது திருமண நேரமா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் ஒரு பெண் வெளியே இருக்கும்போது அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். ஏன்னா அடுத்த ஆட்களுடைய பார்வைகள் படுறதுனால மற்ற நேரங்களை வீட்டில் இருக்கும் பொழுது எவ்வளவு நாள் அலங்கரித்துக் கொள்ளலாம், ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்காக எவ்வளவு நாள் அலங்கரித்துக் கொள்ளலாம் என்ற தத்துவத்தை Islam சொல்லுது. இதுதான் அதற்குரிய பதில்.